சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இயக்குனர் மோகன்ஜி வந்து பஞ்சாமிர்தம், பழனி பஞ்சாமிர்தம் குறித்து அவதூறான வகையில பேசுவதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறதா தகவல் வந்துட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க, என்ன சொல்றீங்க?
அதாவது இன்று காலை எனக்கு வந்து இயக்குனர் மோகனை ஒரு காவல்துறை உடையில்லாத காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் எனக்கு வந்துச்சு அவருடைய மனைவியின் மூலமா. அதற்கு பிறகு எந்த போலீசார் கைது செஞ்சாங்க, எந்த வழக்குக்காக கைது செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்காக கடுமையான முயற்சி, அதாவது சென்னை மாநகர கமிஷனர், அப்புறம் தாம்பரம் கமிஷனர், அப்புறம் நார்த்து சோன் ஐஜி, கடலூர், இப்படி எல்லாருடையும் கேட்டாலும் கூட அவர் கைது செஞ்ச விவரம் என்பதை கண்டுபிடிக்க முடியாம போச்சு. கடைசியா திருச்சி காவல்துறையினர் பழனி பஞ்சாமிர்தத்துல கலப்படம் இருக்கு அப்படின்னு அவர் பேசுனதுக்காக கைது செய்யப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் கிடைச்சது. நான் என்ன கேட்கிறேன்னா, காவல்துறையினர் ஒரு வழக்குல கைது செய்வது என்பது அவருடைய உரிமை, அதுல தலையிட முடியாது. ஆனால் எந்த வழக்குக்காக கைது செய்யறோம், கைது செய்கிற காவல்துறையினர் யார் அப்படிங்கிற விஷயத்த அவருடைய நெருங்கிய உறவினர்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிற உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்காமல் ஒரு பிரபலமான ஒரு இயக்குனரை இது போன்று கைது செய்வது என்பது ரொம்ப கடுமையான கண்டனத்திற்குரியது. இது போன்ற செயல்களை காவல்துறையினர் ஒருபோதும் செய்யக்கூடாது. அவர் என்ன மிகப்பெரிய கொலை குற்றம் செஞ்சுட்டாரா, பெரிய ஒரு குண்டு வச்சுட்டாரா, என்ன செஞ்சுட்டாரு? அவர் அவர் வந்து ஏதோ அந்த கலப்படம் இருப்பதாக பேசியதாக சொல்றாங்க. அவர் என்ன பேசினாரு, அது பேசியது உண்மையிலேயே அது குற்றமானதா அல்லது அது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியதா என்பதெல்லாம் அது விவாதத்திற்கு உட்பட்டது. ஆனால் அதே வேளையில் இது போன்ற காவல்துறையினர் இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பது காவல்துறையின் மீதான நம்பகத்தன்மையை, அவர்கள் மீதான கண்ணியத்தை நிச்சயமா இது வந்து பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தும். இது வந்து இயக்குனர் மோகன் பல திரைப்படங்களை இயக்கியவர், மிகவும் பிரபலமானவர், பல்வேறு தகவல்களை பொது ஊடகங்களில் சொல்லக்கூடியவர். அப்படி இருக்கின்ற பொழுது அவரை கைது செய்யறப்ப குறைஞ்சபட்சம் சட்ட நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். அதுதான் அது செய்யல. பழனி பஞ்சாமிர்தத்துல கலப்படம் இருக்கு அப்படின்னு அவர் பேசியிருக்கிறாரு, அதற்காக கைது செய்கிறோம் என்று சொல்லும்போது அதற்கு இந்த அளவுக்கு கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமா என்ற கேள்வி சாதாரணமான மக்களிடம் எழுகிறது.
இந்த Tirupati laddu விவகாரத்துல வந்து இப்ப மாட்டு கொழுப்பு பன்றி கொழுப்பு எல்லாம் கலந்துருக்குன்றது ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, பழனி பஞ்சாமிர்தத்துல கருத்தடை மாத்திரை வந்து கலந்ததா நான் செவி செவி வழியா கேள்விப்பட்டேன் அப்படின்றாரு. அது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இல்லையா சார் அவர் பேசினது?
இல்ல இல்ல அது இப்ப நீங்க சொன்னது கூட நீங்க சொன்னது மூலமா தான் எனக்கு தெரியுது, கலப்படம் தான் கேள்விப்பட்டேன்.
ம் ம்
இப்ப நீங்க சொல்றது எதுவா இருந்தாலும் சார், நான் இப்ப அவருடைய என்ன செயல் அதை ஜஸ்டிஃபை பண்றதுக்கான இப்ப நான் கருத்தை நான் முன்வைக்கல.
ம்
கைது நடவடிக்கை, கைது செய்த விதம், அது அந்த அந்த அதுதான் நான் நான் வந்து இப்போ கொஸ்டின் பண்றேன். இது போன்ற நடவடிக்கைகள் என்பது தவறு. அவர் எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், அதுக்கு பிறகு அது நீதிமன்றத்துக்கு போனோம், அவர் உண்மையிலேயே அதை சொன்னாரா, எந்த நோக்கத்திற்காக சொன்னார், எப்பொழுது சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பிறகு அது விவாதிக்கப்பட வேண்டியது. அதுல ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் அதே சமயத்துல கைது செய்வதற்கான முகாந்திரம் இருக்கு, கைது நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்கிறோம் என்று காவல்துறை முடிவெடுத்தால் கைது நடவடிக்கை மேற்கொள்ளலாம், அது நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஆனா இந்த மாதிரியான ஒரு வழிமுறைகள் இப்படி செய்வது என்பது சரியா இல்லை.